தலைவர்கள் எதை வேணும் டார்கெட் பண்ணலாம் ஆனால் இது சினிமா கிடையாது இது அரசியல் இது மக்கள் களம் இங்கே நின்று அரசியல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இங்கே நேர்மையாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் பொறுமையாக இருக்கணும் இன்னைக்கு எங்கள் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் அணைக்கினங்க எங்க அன்பு அண்ணன் அரசு கொரடா எதிர்க்கட்சி கொரடா முன்னாள் அமைச்சர் எங்க அன்பு சகோதரர் எஸ்பி பி வேலுமணி அவர்களின் ஆணைக்கினங்க இன்றைக்கி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திமுகவில் அமைச்சராக இருக்கிற பொன்மொழி அவர்கள் பெண்கள் பற்றியும் ஒரு மதத்தை பற்றியும் இழிவாக பேசின பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்திருக்க கோவையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு மட்டும் இல்லை மக்களுக்கு எதிராக எத்தனையோ குற்றங்கள் எத்தனையோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது ஆனால் அவங்களுக்கு சாதகமா ஏதாவது ஒரு பெரிய நியூஸ் கிளம்பி எல்லா பிரச்சனையும் திசையை திருப்புறாங்க திமுக எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்லுவாங்க எதிர்கட்சிகளை குறை சொல்லுவாங்க மத்திய அரசை குறை சொல்லுவாங்க ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மாநில கோர்ட்டும் உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் திமுகவையும் திமுக அமைச்சர்களும் திமுக அரசையும் காரி காரி இருக்காங்க ஆனால் இதெல்லாம் நியூஸில் வராத அளவுக்கு அவங்க நியூஸை மறைக்கிறாங்க ஆனால் ரொம்ப நாளைக்கு திமுக தப்பிக்க முடியாது எல்லா விஷயங்களையும் திமுக மாட்டும் எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும் மக்களை ஏமாத்தின திமுகவை ஏமாத்த மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க எங்க தலைமை என்ன நம்பி எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி வேலை பார்ப்ப விசுவாசத்தை செந்தில் பாலாஜிக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்றது செந்தில் பாலாஜி தான் சொல்லணும் அதுவும் திங்கக்கிழமைக்குள்ளார சொல்லணும் என்ன சொல்லுவார் என்றது காத்திருந்து பார்க்கலாம் பெண்களுக்கு எதிராக சவுக்கு சங்கர் மீது எடுக்கப்பட்ட அந்த ஒரு ஆர்வமும் வேகமும்

எந்த மோதலும் இல்லைங்க நாங்க எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே குடும்பம் இந்த தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இப்ப கூட மே தினம் கூட்டம் எல்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம் நீங்கள் பாத்தீங்கன்னா புரோட்டோகால் படி நாலாவது கூட்டம் செங்கோட்டையன் அண்ணன் தலைமையில தான் அறிவிச்சிருக்கோம் நாங்க எல்லாரும் நல்லாதான் இருக்கோம் திமுக தப்ப மூடி மறைக்கணும்ன்றதுக்காக ஏதோ எங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குன்னு ஊதி இருக்கு அவ்வளவுதான் நாங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இல்லாமலே நாங்க பலமான எதிர்கட்சியா இனிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளுக்கு உரிமைகளுக்காக நாங்க போராடிக்கிட்டு தான் இருக்கோம் இதுதான் அதிமுக இதுதான் ரெட்ட ஏல இதுதான்

அவர் அரசியல் களத்துக்கு வரட்டும் அரசியல் பேசட்டும் அப்புறம் பதில் சொல்றோம் நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம் தொண்டர்களோட முடிவு தான் எப்பவுமே அதிமுக தலைவ எடுக்கும் விஜய் அவர்கள் பண்ணாலும் டார்கெட் ஆனா இது சினிமா கிடையாது இது அரசியல் இது மக்கள் களம் இங்க நின்று அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம் இங்க நேர்மையா இருக்கணும் உண்மையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும் அந்த நேர்மை உண்மை பொறுமை விஜய் அவர்களுக்கு இருக்கான்றது நம்ம காத்திருந்ததாக பார்க்கணும் நன்றி வணக்கம்